மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த நாளுக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, இன்றைய அனுதின மன்னாவின் தலைப்பு என்னவென்றால், நம்மை சிட்சிக்கிற தேவன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று திருவசனம் சொல்லுகிறது. நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார். எபிரேயர் புத்தகத்திலே 12ஆம் அதிகாரம் 5 முதல் சில வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லோருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளையாயிருப்பீர்களே. அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே, நம்முடைய நலனுக்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, யோபு புத்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 17 18 வார்த்தைகள் சொல்லுகிறது, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடித்தாலும் அணைக்கிறார். எந்த மனுஷரையும் திருத்தி எடுக்கிறதிலே, அவருக்குரிய பாத்திரமாய் மாற்றுகிறதிலே அவர் சிந்தை உள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவருடைய சிக்ஷையை நீங்க சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு துணை இருப்பார். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அடித்தாலும் அணைக்கிறார் என்கிற வார்த்தையின்படி அடித்தாலும் எங்களை காயப்படுத்தினாலும் காயம் கட்டுகிறவரும் அடிக்கிறவருமாக நீர் இருக்கிறதுனாலே ஆண்டவரே, நாங்கள் சிட்சிக்கப்படும் போது முறுமுறுக்காமல், நாங்கள் உபத்திரவம் பாடுகள் அனுபவிக்கும் போது நாங்கள் முறுமுறுக்காமல் எல்லாவற்றையும் ஆண்டவரை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக. நாங்கள் ஆண்டவரை அதன் நிமித்தமாக இன்னும் ஆண்டவரை உம்மை கிட்டி சேர எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஐயா. பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.